சிறகடிக்கும் ஆசை தொடரில் ஷோரூம் ஆடில் நடிக்கிறவங்களுக்கு பணம் கொடு பணம் கொடுக்க சொல்லி சந்தோஷ் சார் சொல்கிறாரு. அதுக்கு ம- மனோஜ் வந்து அந்த விஷயத்தை மறைச்சிடுறாரு. இந்த விஷயம் ஷூட்டிங்கில் தெரிய வருது. அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க ஆள் ஆளுக்கு கேள்வி கேட்குறாங்க, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் எங்ககிட்ட ஏன் சொல்லலை அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நடித்து முடித்ததுக்கப்புறம் பணம் தரலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ பணம் தர தராத வேறு விஷயம், அதை ஏன் முன்னாடியே சொல்லலைன்னு கேட்டதுக்கு திரும்பவும் அதையே சொல்கிறாரு. நடித்து முடிச்சது முடிச்சதுக்கப்புறம் தரலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரோகிணிகிட்ட கேட்குறாங்க, அவங்களும் அதான் சொல்கிறாங்க, ஏன் சொல்லலண்டு. நடித்து முடித்ததுக்கப்புறம் தரதா சொன்னார் அப்படின்னு அவங்களும் ரிப்பீட் பண்ணுறாங்க. விஜயா கிட்ட கேட்டதுக்கும் விஜயா உனக்கு தெரியும் பத்தாயிரரூவா கொடுத்ததா சொல்கிறாரு, மீதி பணம் பாஞ்சாயிரம் மட்டும் கொடு போதும் அப்படின்றாரு. விஜயா கிட்ட கேட்குறாங்க, விஜயாவை எதையே சொல்லி ஆள் ஆளுக்கு கோவம் வந்து மனோஜை அடிக்க போகிறாங்க. அண்ணாமலை வெறுத்து போய் ஏஞ்சி போயிடுறாரு. கடைசியாக ஒரு வழியாக எல்லாருக்கும் பணத்தை மனோஜ் பட்டுவாடா பண்ணுறான். இவங்ககிட்ட பணம் வாங்கினதே பெரிய விஷயம், இவன் பயங்கர ஃப்ராடாக இருக்கிறான்னு சொல்லி ஆள் ஆளுக்கு மனோஜையும் அடிக்க போகிறாங்க, சத்தம் போடுறாங்க. ஏற்கனவே பத்தாயிரரூபா பணம் வாங்கினதுனால விஜயாவுக்கு பெரிய அசிங்கமாயிடுச்சு. ரோ ரோகிணி கேள்வி கேட்குறா, அப்போவே பணத்தை கொடுத்துடலான்னு சொன்னேன், கொடுத்துருந்தா இன்றைக்கி இவ்வளோ பெரிய அசிங்கம் வந்திருக்காது அப்படின்னு சொல்லவே அவன் திரும்ப அதை பற்றி கவலைப்படாமல் ரெண்டு பணம் போயிடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணுறான். அவர் டென்ஷன் ஆகி அவர் ரெண்டு குத்து குத்துறா. ஆள் ஆளுக்கிட்ட அடி வாங்கி மனோஜ் அவமானப்படுறாரு.